எந்த வகையான exercise, எவ்வளோ நேரம் exercise பண்ணணும்? எனக்கு வயதாகுதே, நான் exercise பண்ணலாமா அப்படின்னா சேர்ந்தா போல் ஒரு 1 hour exercise பண்ணணுன்ற அவசியம் இல்லை. எக்ஸசைஸை பிரித்து பண்ணலாம். நம்ம தசைப்பகுதி ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் உங்களோட எலும்பு ஸ்ட்ராங்காக இருக்கும், உங்கள் சுகரும் கண்ட்ரோலில் இருக்கும். poongaatru நேயர்களுக்கு வணக்கம். என் பெயர் டாக்டர் ஸ்ருதி சந்திரசேகரன். நான் கன்சல்டன்ட் எண்டோக்ரினாலஜிஸ்டாக இருக்கேன் சென்னையில். இன்றைக்கி நம்ம வந்து பார்க்க போகிறது என்ன இந்த பகுதியில் அப்படின்னு பார்க்க போகிறோம் அப்படின்னா, exercise ப்ரிஸ்கிரிப்ஷன் ஃபார் diabetes, அது எப்படி கொடுக்கணும் அப்படின்றத பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டினா என்ன, எக்ஸசைஸ்னால் என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டினா நம்ம அன்றாடம் நம்ம நடைமுறையில் பண்ணக்கூடிய ஆக்டிவிட்டீஸ், படிக்கட்டு ஏறுறது, கடைக்கு நடந்து போகுது, சைக்கிள் ஓட்டுறது, அதெல்லாம் நம்மளோட ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டியில் சேரும். இதையே ஒரு ஸ்ட்ரக்சர்டு முறையில் பண்ணோன்னா அதான் exercise. ஸோ இதை தான் exercise ப்ரிஸ்கிரிப்ஷன் ஃபார் diabetes அப்படின்னு சொல்லுவோம். இதில் என்ன நம்ம முக்கியமாக தெரிஞ்சுக்க வேண்டியது அப்படின்னு பண்ணோன்னா, எந்த வகையான exercise, எவ்வளோ நேரம் exercise பண்ணணும், what is the type and duration of exercise, இது ரொம்ப இம்பார்ட்டண்ட். அண்ட் exercise நம்ம ஆரம்பிக்கும் போது படிப்படியாக கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணணும். அந்த ஃப்ரீக்வன்சி, அந்த இன்டென்சிட்டி ஆஃப் the exercise அப்படின்னு சொல்லுவோம், அதை படிப்படியாக நம்ம வந்து இன்க்ரீஸ் பண்ணணும். இதுதான் ஒரு முக்கியமான விஷயம் ஒரு exercise ப்ரிஸ்கிரிப்ஷன் நம்ம கொடுக்கும்போது. எனக்கு வயதாகுதே, நான் exercise பண்ணலாமா அப்படின்னா எந்த வகையான exercise பண்ணலாம் அப்படின்னு நம்ம பார்த்துக்கலாம். பேசிக்காக பண்ண வேண்டியது வந்து இந்த ஏரோபிக் எக்ஸசைஸ்னுவாங்க. ரொம்ப சிம்பிளாக சொல்லணும்னா அது நம்மளோட walking. So walking is a very good form of exercise. ஒரு நாளைக்கு அட்லீஸ்ட் 45 மினிட்ஸ் ஆவது வாக்கிங் பண்ணணும் அப்படின்றது தான் கைட்லைன்ஸ் ரெக்கமெண்டேஷன்ஸ் டயபெட்டிஸ்க்கு. அதான் நம்மளோட கைட்லைன் ரெக்கமெண்டேஷன். என்னால் 45 மினிட்ஸை சேர்ந்து பண்ண முடியல, சரி எனக்கு முட்டி வலி இருக்குது அப்படின்னா நீங்கள் அதே எக்ஸசைஸை பிரித்து 10 10 நிமிஷமாக 3 தடவை இல்லை 4 தடவை பண்ணால் கூட அந்த எக்ஸசைஸ்க்கான பலன் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ சேர்ந்தா போல் ஒரு 1 hour exercise பண்ணணுன்ற அவசியம் இல்லை. எக்ஸசைஸை பிரித்து பண்ணலாம். நம்ம தாராளமாக பிரித்து பண்ணுறதுலையும் நமக்கு பலன் கிடைக்கும். ஸோ நம்ம எவ்வளோ exercise பண்ணாலும் ரெசிஸ்டன்ஸ் ட்ரைனிங் எக்ஸசைஸ்னு இருக்குது. ரெசிஸ்டன்ஸ் ட்ரைனிங் exercise பெண்களுக்கும் இம்பார்ட்டன்ட், வயசானவர்களுக்கும் இம்பார்ட்டன்ட். ஏன்னா அவங்களோட மசில் தசைப்பகுதி ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் உங்களோட எலும்பு ஸ்ட்ராங்காக இருக்கும், உங்கள் சுகரும் கண்ட்ரோலில் இருக்கும். ஸோ தசை வந்து சுகருக்கு ரொம்ப important. Muscle is very important for diabetes. So அதை எப்படி இம்ப்ரூவ் பண்ணோன்னா, ஒரு சிம்பிள் ஒரு ரெசிஸ்டன்ஸ் பேண்ட் வச்சு அப்பர் பாடி லோவர் பாடின்னு பிரித்து ஒரு ட்ரெயினர் வச்சுட்டு நீங்கள் பண்ணீங்கன்னா ஒரு வாரத்தில் 2-3 தடவை, அதுக்கு மேலே பண்ணணுன்ற அவசியம் இல்லை. ரெசிஸ்டன்ஸ் ட்ரைனிங் எக்ஸசைஸை தாராளமாக உங்களோட எக்ஸசைஸில் நீங்கள் இன்க்ளூட் பண்ணிக்கலாம். இதோட கூட மொபிலிட்டி. இப்போ நம்ம வயசாகும்போது என்ன ஆகலாம் அப்படின்னா விழறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, ரிஸ்க் ஆஃப் ஃபால்ஸ் இருக்குது. ஸோ அதை எப்படி ப்ரிவெண்ட் பண்ண முடியும்னா yoga. ஒரு வாரத்தில் 2-3 தடவை ஒரு 15-20 நிமிஷமாவது நம்ம மொபிலிட்டி exercise இல்லை ஃப்ளெக்சிபிலிட்டி exercise அப்படின்னு சொல்லுவோம். நம்ம ஊர்லேயே நம்ம காமனாக சிம்பிளாக பண்ணக்கூடியது வந்து yoga பயிற்சி முறை தான். அதை நம்ம ஃபாலோ பண்ணாலும் பெட்டர். ஸோ என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்னா கார்டியோ, அதுக்கு வாக்கிங், வாரத்தில் 2-3 தடவை ரெசிஸ்டன்ஸ் ட்ரைனிங் exercise, வாரத்தில் 2 தடவை வந்து at least mobility or yoga exercise. இது மூணுமே நம்ம பிரித்து நம்மளோட exercise பழக்க வழக்கங்களை இப்படி தான் நாங்கள் ப்ரிஸ்கிரிப்ஷன் கொடுக்கும்போது இந்த மாதிரி தான் ப்ரிஸ்கிரிப்ஷன் எழுதி கொடுக்குறது, என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்றத இப்படி தான் பிரித்து கொடுக்கறது. நான் என்னெல்லாம் பார்த்துக்கணும், what should I precaution என்ன அப்படின்னா, இப்போ நீங்கள் டயபெட்டிஸ்க்கு ஏதாவது மெடிசன்ஸ் எடுத்தீங்கன்னா ஒரு சில டயபெட்டிஸ் மெடிசன்ஸில் சுகர் குறையறதுக்கான வாய்ப்பு இருக்குது, ஹைப்போகிளைசீமியான்னு சொல்லுவோம். ஒரு சில மெடிசன் இன்சுலின் அதெல்லாம் போடும்போது சுகர் கொஞ்சம் இறங்கலாம். ஸோ அப்படி உங்களுக்கு சுகர் இறங்குற தன்மை இருந்தது அப்படின்னா உங்கள் டாக்டர் கிட்ட நீங்கள் அதை முன்கூட்டியே பேசி உங்களோட ப்ரிஸ்கிரிப்ஷனை அதுக்கேற்ற மாதிரி மாற்றிக்கலாம். ப்ரிஸ்கிரிப்ஷனை கொஞ்சம் குறைச்சிக்கலாம், இல்லை உங்கள் டயட் உணவு பழக்க வழக்கங்களை உங்கள் எக்ஸசைஸ்க்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு காலில் நரம்பு ப்ராப்ளம் இருக்குது, டயபெட்டிக் நியூரோபதி இருக்குது அப்படின்னா ப்ளீஸ் வெறும் காலில் exercise பண்ணாதீங்க. காலுக்கு ரொம்ப ப்ரெஷர் போட்டு பண்ணக்கூடிய exercise வேண்டாம். ஸ்விம்மிங், சைக்கிளிங் அந்த மாதிரி பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். அதே மாதிரி கண்ணு டயபெட்டிக் ரெட்டினோபதி அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி இருக்கிறவங்க இன்ட்ரா அப்டாமினல் ப்ரெஷர், அதாவது வயத்தில் இருக்கிற ப்ரெஷரை ரொம்ப அதிகமாக்கக்கூடாது. அப்போ கண்ணில் மைக்ரோ ப்ளீடிங் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஒரு ப்ரிஸ்கிரிப்ஷன், ஒரு exercise ஆரம்பிக்க போறீங்க அப்படின்னா நீங்கள் எந்த டாக்டரை பார்க்குறீங்களோ அவங்களுக்கு உங்களோட ஹிஸ்ட்ரி நல்லா தெரிஞ்சிருக்கும். அவங்க உங்கள் ஹிஸ்ட்ரிக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஃபிசிக்கல் ப்ரிஸ்கிரிப்ஷனோ இல்லை நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்றத ஒரு எளிய முறையில் உங்களோட கலந்து ஆலோசிக்க முடியும். ஸோ நீங்கள் exercise முதல் முதல்ல ஆரம்பிக்க போறீங்கன்னா ப்ளீஸ் உங்கள் டாக்டர் கிட்ட, அதே மாதிரி ஒரு கார்டியாலஜி, உங்களுக்கு ஹார்ட் ரிலேட்டட் ஃபிட்னஸ் எக்ஸாம் வேணும் அப்படின்னா ஒரு பேசிக் ஒரு இசிஜியோ ஒரு கார்டியக் எவாலுவேஷனோ பண்ணிவிட்டு exercise பண்ணுறதும் ஒரு சில பேருக்கு தகுந்ததாக இருக்கும். ஸோ இதெல்லாம் தான் வந்து நாங்கள் ப்ரிகாஷன்ஸ்னு சொல்லக்கூடியது. அப்படி உங்களுக்கு அடிக்கடி லோ சுகர் வரும், நீங்கள் டைப் 1 டயபெட்டிக்காக இருக்கீங்கன்னா கூட யாராவது ஒரு ஹெல்ப் வச்சுக்கோங்க. உங்கள் ஹஸ்பண்டை கூட்டிகிட்டு போங்க, இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட வாக்கிங் போங்க, உங்கள் பசங்களோட வாக்கிங் போங்க. ஒரு சோஷியல் சர்க்கம்ஸ்டன்ஸும் இதில் உங்களுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு பார்ட்னர் ஒர்க் அவுட் மாதிரி இல்லை பார்ட்னரோடு சேர்ந்து நீங்கள் exercise பண்ணும்போது உங்களுக்கும் பலன் கிடைக்கும், அவங்களுக்கும் பலன் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரியும் நீங்கள் வந்து உங்களோட exercise உங்கள் நடைமுறைக்கு ஏற்ற மாதிரி, உங்களோட சூழ்நிலை ஒரு சோஷியல் என்விரான்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மாற்றிக்க முடியும். ஸோ exercise பண்ண ஆரம்பிக்கும் போது இதை காமனாக கேட்குற கொஸ்டின் வந்து, மேம் எங்களுக்கு மோட்டிவேஷனே இல்லை, நாங்கள் எப்படி ஒரு மோட்டிவேட்டடாக இந்த எக்ஸசைஸை கண்டினியூ பண்ணுறது? exercise வந்து உங்களுக்கு ஒரு ஃபிக்ஸ்ட் டெபாசிட், ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் மாதிரி. நீங்கள் பண்ண பண்ண அந்த இன்ட்ரெஸ்ட் வந்து உங்களுக்கு காம்பவுண்ட் ஆகிட்டே இருக்கும். ஸோ இது நீங்கள் கன்சிஸ்டண்ட்டாக பண்ணிங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். அந்த கன்சிஸ்டன்சிக்கு என்ன வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு motivation வேணும். அந்த motivation உங்கள் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், இல்லை நீங்கள் இருக்கிற கம்யூனிட்டியில் உங்களோட உங்களோட சோஷியல் கேதரிங்காக இருக்கலாம், அவங்களோட சேர்ந்து நீங்கள் exercise பண்ணலாம். இப்போ நிறையா வேரபிள் டிவைசஸ் வந்துருச்சு. இந்த வாக்கிங் வாட்ச்லாம் இருக்குது, வேறு நீங்கள் எவ்வளோ நடக்கிறீங்க, உங்கள் ஸ்டெப் கவுண்ட்டை உங்களுக்கு அது சொல்லும். அது ஒரு சில பேருக்கு மோட்டிவேஷனாக இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி உங்களுக்குள்ளே ஏதாவது ஒரு motivation ஏதாவது ஒன்று you will identify that. அந்த ஒரு motivation ஃபேக்டர் இருந்ததுன்னா நீங்கள் எக்ஸசைஸை கண்டிப்பாக கன்சிஸ்டண்ட்டாக பண்ண முடியும். நீங்கள் அந்த எக்ஸசைஸை கன்சிஸ்டண்ட்டாக பண்ணும்போது அதோட எஃபெக்ட் உங்களுக்கு கண்டிப்பாக காம்பவுண்ட் ஆகும். இந்த இடத்துல இன்னொன்று ஒரு இம்பார்ட்டண்ட்டாக நான் எம்ஃபசைஸ் பண்ண வேண்டியது வந்து கேர் கிவர் ரோல். ஸோ டயபெட்டிஸை பொறுத்த வரைக்கும் கேர் கிவர் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். அது உங்களோட ஸ்பௌஸாக இருக்கலாம், இல்லை உங்கள் குழந்தைங்களா இருக்கலாம், இல்லை உங்கள் பிரதர்ஸ் சிஸ்டர்ஸ், உங்களோட ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம். ஸோ அவங்களோட சப்போர்ட் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். அவங்களும் உங்களை கண்டிப்பாக மோட்டிவேட் பண்ண முடியும். உங்களோட கூட வாக்கிங்கோ இல்லை உங்களோட கூட சேர்ந்து ஒரு yoga பயிற்சி முறையோ பண்ணுறதுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு சப்போர்ட் மாதிரி இருக்கும். ஸோ கேர் கிவர்ஸ் கண்டிப்பாக மேக் ஹியூஜ் இம்பேக்ட். இப்போ ஒரு exercise கொடுக்குறோம், ஒரு ப்ரிஸ்கிரிப்ஷன் ஃபாலோ பண்ணணும்னா கண்டிப்பாக கேர் கிவர் சப்போர்ட் இல்லாமல் அது முடியாது. So I emphasize a very strong role of caregivers in this. The other way to stay motivated is looking at your outcome, உங்களோட மெஷர்மெண்ட், உங்களோட ரிசல்ட்ஸ் அந்த ஃபிசிக்கல் எக்ஸசைஸில். அது நீங்கள் எப்படி பார்க்கலாம்னா உங்கள் பிளட் சுகர் நம்பர் இம்ப்ரூவ் ஆகும் கண்டிப்பாக. உங்களோட அந்த 3 months average HbA1cன்னு சொல்லுவோம், அது டார்கெட்டுக்கு வரும். உங்களுக்கு கொஞ்சம் வெயிட் லாஸ் இல்லை இன்ச்சஸ் லாஸ் இருக்கும். You will feel a lot better. ராத்திரி படுத்திங்கன்னா நல்லா தூங்குவீங்க. So exercise is very good for sleep. So நீங்கள் படுத்தா தூக்கம் வரும், உங்களுக்கே ஒரு எனர்ஜி லெவல் வரும், ஒரு கான்சன்ட்ரேஷன், ஒரு எனர்ஜி லெவல் இருக்கும். ஸோ இதெல்லாம் ஒரு way of measuring your progress. நீங்கள் உங்கள் ப்ராக்ரஸை பார்க்கும்போது டெஃபினட்டாக இன்னும் கொஞ்சம் மோட்டிவேட்டடாக அந்த எக்ஸசைஸை நீங்கள் கண்டினியூ பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு சில பேர் இந்த ஃபிசிக்கல் exercise ட்ராக்கர் வாட்ச் வச்சுருப்பீங்க. லைக் ஃபார் எக்ஸாம்பிள் ஃபிட்பிட் இருக்குது, கார்மென் இருக்குது, ஃபாஸ்ட் ட்ராக் இருக்குது, இந்த மாதிரி நிறைய வகையான வாட்சஸ் இருக்குது which will track நீங்கள் எவ்வளோ நேரம் exercise பண்ணுறீங்க, எவ்வளோ நேரம் ஸ்விம்மிங் போகிறீங்க, எவ்வளோ நேரம் வாக்கிங் போகிறீங்க, அதெல்லாம் ட்ராக் பண்ணி உங்களுக்கு ஒரு சொல்கிறதுக்கு உங்கள் ஃபோனோட கேலிப்ரேட் பண்ணி பார்க்கலாம். இல்லை அப்படி இல்லைன்னா எளிய முறையில் நீங்கள் ஒரு டைரி வச்சுட்டு பழைய காலம் மாதிரி உட்காந்து எழுதலாம். நான் என்ன சாப்பிட்டேன், இன்றைக்கி எவ்வளோ நேரம் exercise பண்ணேன், எவ்வளோ நேரம் மூச்சு பயிற்சி பண்ணேன், எவ்வளோ நேரம் நான் இன்னைக்கு ரெசிஸ்டன்ஸ் ட்ரைனிங் பண்ணேன் அப்படின்னு ஒரு சின்ன குறிப்பு மாதிரி எழுதி உங்கள் டைரியில் வச்சுக்கலாம். அதெல்லாமும் உங்களுக்கு ஒரு ஸ்ட்ராங் மோட்டிவேட்டிங் ஃபேக்டராக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ டு கன்க்ளூட், இந்த செஷனை நம்ம பார்த்தோன்னா ஃபிசிக்கல் exercise எப்படி நம்ம மருந்து மாத்திரையை ஒரு ப்ரிஸ்கிரிப்ஷனில் எழுதி கொடுக்குறோமோ அதே மாதிரி exercise is very important. டயபெட்டிஸ்க்கு மட்டும் இம்பார்ட்டண்ட் இல்லை, exercise overall health being, wellbeing, நான் சொன்ன மாதிரி தூக்கத்துக்கு இம்பார்ட்டண்ட், கார்டியோவாஸ்குலர் டிசீஸ்க்கு இம்பார்ட்டன்ட், உங்கள் எலும்புக்கு important to prevent bone loss. So not just from diabetes perspective, overall ஒரு ரெகுலர் exercise உங்கள் ரொட்டீன் உங்கள் லைஃப்பில் இருந்ததுன்னா it will definitely help not just diabetes but overall wellbeing of you. இந்த நிகழ்ச்சியில் exercise prescription, how to follow exercise prescription, எப்படி மோட்டிவேட்டடாக இருக்கணும், எப்படி கன்சிஸ்டண்ட்டாக இருக்கணுன்றதை பார்த்தோம். அடுத்த ஒரு எபிசோடில் நம்ம இன்சுலின்கான என்ன பலன், இன்சுலின் ஏர்லியாக ஆரம்பித்தோன்னா என்னெல்லாம் பலன் கிடைக்கும், இன்சுலின் ஏன் டயபெட்டிஸ்க்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட் அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். Thank you. Poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி. தொடர்ந்து எங்களோட வீடியோவை பார்க்கறதுக்கு பூங்காற்று சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.